ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே இந்த கஞ்சி தாங்க. கஞ்சிக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தாங்க. இந்த ஊறுகாய் வந்து ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேர் இதில் கூட ஊறுகாய் செய்வாங்களான்னு நினைப்பீங்க. முருங்காயில் ஊறுகாய் செஞ்சு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் ஒரு மேடம் தாங்க செஞ்சு கொடுத்தாங்க. உண்மையாலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க, நம்பவே மாட்டீங்க. முருங்காயில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறது. ஏன்னா வந்து நானே ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி முருங்காயில் ஊறுகாய் செய்வாங்களான்னு எனக்கு தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேனே. ஆனால் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்காரங்க ஊறுகாய் நல்லாவே செய்வாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு இடத்துல தையல் கிளாஸ் போயிருந்தேங்க. அங்கே வந்து ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கே வந்து இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதே மெத்தடில் பார்த்திங்கன்னா நானும் வந்து ட்ரை பண்ணலான்னு மாங்காய் ஊறுகாய் ட்ரை பண்ணேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு டேஸ்ட்டு வரலங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு தாங்க ரெடி பண்ணிட்டேன். ஸோ சண்டேனாவே கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கும்ல. அன்றைக்கி பார்த்திங்கன்னா மீனும் எறாவும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அது ஃபஸ்ட்டு காமிச்சது மீனோட முட்டைங்க. அப்புறம் மீன், அதுக்கப்புறம் மீன் தலைங்க மட்டும் செப்ரேட்டாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. எறா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்பாவும் பொண்ணுமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அன்றைக்கி எனக்கு வந்து நிறையா வேலை இருந்ததால் பார்த்திங்கன்னா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு செப்ரேட்டாக வந்து மசாலாலாம் போட்டு வச்சுட்டேங்க. கொஞ்சம் வந்து குழம்பு வைக்கலான் தான் இருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இது நல்லா ஊறட்டும். முட்டை பார்த்திங்கன்னா அந்த மீன்லேயே இருந்ததால் அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மீனை வந்து குழம்பு வைக்க போகிறேன். எறா வந்து கிரேவி மாதிரி தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா இன்றைக்கி எறாவை வந்து க்ளீன் பண்ணுற வேலை எனக்கு கொஞ்சம் மிச்சமாச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே க்ளீன் பண்ணிட்டாங்க, அப்பாவும் பொண்ணும். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து வீட்டில் வாழைப்பழம் இருந்ததால் பார்த்திங்கன்னா மில்க் ஷேக் மாதிரி பண்ணிட்டேங்க. அந்த வாழைப்பழத்தில் வந்து கொஞ்சம் பேரிச்சை பழத்தை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா பால் தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். பால் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆறிட்ட பின்னாடி குடிங்க தான் சொல்லணும். பனானா மில்க் ஷேக்னு சொல்லிவிட்டு சூடாக கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது பால். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுன மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் நாலு பேருக்கும் வந்து ரெடி பண்ணுறேங்க. இப்போ இது குடிச்சிட்டு அடுத்த வேலை என்ன செய்கிறேன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு குழம்பு தாங்க ரெடி பண்ணிட்டேன். குழம்புல வந்து மீனெல்லாம் போட்டுட்டேன். இப்போ கொதிச்சிட்ருக்கு. ஸோ குழம்பு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா கிரேவிக்கு தேவையானதும் சைட்லேயே நான் ரெடி பண்ணிட்டேங்க.
எறா கிரேவி செஞ்சாலே எங்கள் அம்மா ஞாபகம் தாங்க வரும். நாங்கள் பார்த்திங்கன்னா நிறையா வாட்டி இந்த எறா தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஏன்னா வந்து அங்கே சென்னையில் பார்த்திங்கன்னா மீன், எறா இதெல்லாம் ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அடிக்கடிக்கு செய்யறதுல இதுவும் ஒன்று. இங்கே பாருங்கள், எறா கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அங்கே எங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், கடல் பக்கத்தில் இருக்கிறதால. எறா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் செக் பண்ணலங்க, தனுக்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து தனுக்கும் ரித்திக்கும் இப்போ எறா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தனு சாப்பிட்டா, ஆனால் ரித்திக் சாப்பிடல. அவன் ஸ்டார்டிங்கில் அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல, பார்க்கும்போதே ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னான். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பிடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்போ பாருங்கள், இப்போ தனுக்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். அவள் வெந்துருச்சா என்னன்னு செக் பண்ணி சொல்ல போகிறா. அது இல்லாமல் டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறா. எங்கள் வீட்டில் எறா பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் நாலு பேரும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். ஸோ உங்களுக்கும் இந்த எறா பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், தனு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறா. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பும் ரெடி ஆகிடுச்சி, எறாவும் ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ ஃபைனல் டச்சப்பாக வந்து கொத்தமல்லி தழை போடுறேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா எறா கிரேவியும் ரெடி ஆகிடுச்சிங்க. அதுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இதை பார்த்திங்கன்னா இறக்கி வைக்க போகிறேங்க. சண்டே ஆனால் இப்படி தாங்க, நான்வெஜ் இருந்தால் தான் அது சண்டே மாதிரியே இருக்கும். உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எறா கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு இந்த அடுப்பில் இருக்கிற மீன் குழம்பை வந்து அந்த அடுப்புக்கு மாற்ற போகிறேங்க. மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மீன் தலை தாங்க பொரிச்சிட்ருக்கேன். எதுக்காக மீன் தலை மட்டும் நிறையா வாங்கிட்டு வராருன்னா, தனுக்கு பார்த்திங்கன்னா மீன் தலை ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அதனால தான் அவளுக்கோசரமே வந்து மீன் தலைங்க கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வர்றது. இங்கே வந்து செப்ரேட்டாக மீன் தலை கொடுப்பாங்க. மீன் வாங்கிட்டு அந்த கட் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து தலை வேண்டான்னு வச்சுட்டு போயிடுவாங்க. அதை வந்து நம்ம வந்து கேட்டு வாங்கிக்கலாங்க. ஒரு தலை பார்த்திங்கன்னா பத்து ரூபா ரேட்டு. ஸோ அதனால தாங்க வாங்கிட்டு வருவார். நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி செப்ரேட்டாக தலை கிடைக்குமான்னு தெரியலங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இதே மாதிரி மீன் தலை மட்டும் செப்ரேட்டாக கிடைக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், பசங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது முட்டை தாங்க செஞ்சிட்ருக்கேன். உண்மையே சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா முட்டை எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டேனே. ஏன்னா வந்து ரொம்ப நிறையா இருந்ததால் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆயிடுச்சுங்க. பசங்களும் பார்த்திங்கன்னா தொடவே இல்லை. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. ஃபஸ்ட் டைம் எங்களோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.